வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கீரைப்பாத்தியும் குதிரையும். அதை எழுந்தவர் யார் அப்படின்னா காளமேக புலவர். கட்டி அடிக்கையால் கால்மாறி பாய்கையால் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் முட்டப்போய் மாறத் திரும்புகையால் வன்கீரை பாத்தியுடன் ஏறப்பரி ஆகுமே. கட்டி அடிக்கையால் கால் மாறி பாய்கையால், கட்டி அடிக்கையால் அப்படின்னா மண், நம்ம வந்து மண் கட்டியை வந்து தூள்களாக மாற்றுறோம். அதை வந்து எடுத்து இப்போ வந்து நீங்கள் வந்து என்ன நினச்சிக்கணும் அப்படின்னா ஒரு கீ விவசாய நிலத்துல நம்ம வந்து கீரை வந்து பதிய போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த வா கீரைகளுக்கெல்லாம் எப்படி தண்ணி பாய்ப்போம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு லைன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாத்தி, இப்போ பாத்தி வந்து நம்ம ஒன்றே ஒன்று மட்டும் வச்சுருக்க மாட்டாங்க, நிறைய பாத்தி வந்து வச்சுருப்பாங்க. அதில் ஃபஸ்ட் நம்ம ஃபஸ்ட்டு பாத்திக்கு நம்ம தண்ணி விட்டோம் அப்படின்னா செகண்ட் பாத்திக்கு விடணும், வரிசையாக விடணும். ஏன்னா ஒரு லைனுக்கு ஒரு லைனில் மட்டும் கீரை இருக்காது, எல்லா கீரைக்கும் தண்ணி பார்க்கணும்ல. ஒரு இதுலேயும் எல்லா கீரையும் மீன்ஸ் எல்லா கீரையுங்கிறது ஒரு இடத்துல நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா எல்லா சைடுக்கும் தண்ணி போகணும். அப்போ நம்ம ஒரு சைடு மட்டும் தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா மறுபடி அதை அடைச்சி விட்டா தானே மறுபடி வயல் நிலத்துலலாம் அப்படி தானே பார்த்துருப்பீங்க. வயலுக்குள்ள இந்த கால்வாய் வந்து என்ன வச்சுக்கோங்க, ஒரு சைடில் அந்த பாத்தியை மறைச்சிட்டு ரெண்டாவது பாத்திக்கு போகிறோம். வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் அந்த மண் எடுத்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு அடி அடைக்கிறோம். அடைக்கிறனால தண்ணி என்ன பண்ணுது, ஃபஸ்ட்டு பாத்தி நிறைஞ்சோடனே அடுத்த பாத்திக்கு போகுது. மாற திரு முட்டை போய் மாற திரும்புகையால் வன்கீரை பாத்தியுடன் ஏறப்பரியாகுமே. அந்த கீரை வந்து வளமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதுதான் கொடுத்துருக்காங்க. காளமேக புலவர் தான் இந்த பாட்டை வந்து அருமையாக சொல்லியிருக்காரு. இதே இது குதிரையில் என்ன வரும் அப்படின்னா கட்டி அடிக்கையால் நம்ம வந்து குதிரையை வந்து வேகமாக அடிக்கிறதுனால கால் மாதிரி பாய்ந்து வேகமாக போய் வெட்டி மறிக்கின்ற மென்மையால் அவங்க எதிரிகள் எல்லாமே தாக்குது. எதிரிகள் எல்லாமே சுற்றி தாக்கிட்டு மாற திரும்பியால் அது வந்து எதிரிகளை வந்து தாக்கிட்டு மீண்டும் அதே இடத்துக்கு வந்துடும். அதுதான் அப்படி தான் இரற்ற மொழிதல்னு கொடுத்துருக்காங்க. அதான் வன்கீரை பாத்திரன் ஏறப்பரி, குதிரையும் கீரையும் ஒன்று தான் அப்படிங்கிறது ஒரே மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து இரற்ற மொழிதல் அப்படிங்கிற இடத்துல வந்து இடம்பெற்றிருக்கு. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.